அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் டென்த்து தமிழ் பாடப்புத்தகத்தில் இயல் மூணு உரைநடை பாடம் பார்த்தோம். அதில் கற்பவை கற்ற பின் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பதிவில் இப்போ இருக்குது. அந்த பதிவில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி தமிழர்களுடைய விருந்தோம்பல் பண்பை விளக்கக்கூடிய காசி காண்டம் என்று சொல்லக்கூடிய பகுதி. அந்த காண்டத்தினுடைய நூல் விளக்கம், ஆசிரியருடைய விளக்கம் ஆகியன இதோடு இணைத்து தரப்படும். தமிழர்களுடைய பண்பாடுகளில் நாகரிகமான பண்பாடு விருந்தோம்பல் பண்பு. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை உபசரிக்கின்ற அந்த பண்பு, அதற்கு அதனுடைய பகுதிதான் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதியில் உங்களுக்கு இன்று வினாவாக கொடுக்கப்பட்டிருக்கு. வினாவை பாருங்க. நெடுநாளாக பார்க்க எண்ணியிருந்த உறவினர் ஒருவர் எதிர்பாராத வகையில் உங்கள் வீட்டுக்கு வருகிறார். நீங்கள் அவரை எதிர்கொண்டு விருந்து அளித்த நிகழ்வினை விரிவாக எழுதி படித்து காட்டுக. இது உரையாடல் வடிவில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதல் மகள், அம்மா இங்கே வாங்க, யாரோ ஒரு மாமா வந்திருக்கார். யாரம்மா? மாமா என்க என்கிறார். யாரு? இதோ பாருங்க, யாரோ வந்திருக்காங்க. அம்மா வந்து அப்பாவிடம் சொல், யார் அது? மகிழ்ந்து கொண்டே மகிழ்ச்சியோடு, அட மனோகரா, வா வா, டேய் உன்னை பார்த்து எத்தனை வருடம் ஆகிறது, எப்படி இருக்க? விருந்தினர் சொல்கிறாரு, நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அப்பா, இந்த மாமா யாரு என்று இந்த மகள் கேட்கிறார். அடட, சொல்ல மறந்துட்டேன், நான் அடிக்கடி சொல்வேனேயா, என்னோட அண்ணன் மகன் மனோகர் அப்படின்னு, அவர் தாண்டா இந்த மாமா. மாமா, எங்கள் அப்பா அடிக்கடி உங்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார். இத்தனை நாளாக எங்கே மாமா போயிருந்தீங்க?
விருந்தினர் சொல்கிறாரு, அம்மா நானும் உங்கள் அப்பாவும் சொந்தக்காரங்க. பல வருடங்களாக குடும்பத்தில் ஏற்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையால் வெளியூரிலே வாழ வேண்டியதாயிற்று. அதனால் தான் உங்கள் வீட்டுக்கு வர முடியவில்லை. சரி, பரவாயில்ல மாமா, நீங்கள் இப்போது வந்ததே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அம்மாவை நோக்கி பார்த்து, டேய் மாலதி, இவர் பேர் மனோகர், எங்கள் அண்ணன் பையன் என்று அடிக்கடி உன்னிடம் சொல்வேன் பாரு, அவர்தான் இவர். ஓ, அவங்களா? வணக்கங்க. வணக்கம் மாலதி. பல வருடங்களாக நம்ம வீட்டு பக்கம் தலைகாட்டாத என் அண்ணன் மகன் வந்திருக்கான். சுவையான சாப்பாட்டை தயார் செய். அம்மா, மாமாவுக்கு விருந்து சாப்பாடு போடுவோம். என்ன விருந்து சாப்பாடு தயார் பண்ணலாம்? மாலதி, வாய்க்கு சுவையா சோறு, காய்கறி கூட்டு, பாயாசம், கறி குழம்பு எல்லாம் தயார் செய். சரிங்க. ஏங்க கடைக்கு போய் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வாங்க. சரி சரி. டேய் மனோகரா, கொஞ்சம் இப்படி உட்காரு, சாப்பாடு தயாராகட்டும். சரி. சிறிது நேரம் கழித்து, ஏங்க சோறு, கறிக்குழம்பு, காய்கறி பொரியல், பாயாசம் எல்லாம் தயார். அவங்களை அழைத்து வாங்க, இலை சாப்பாடு போடுவோம். விருந்தினர் சாப்பிட அமர்தல். மூவரும் சூழ்ந்து நின்று கொண்டு, டே மனோகரா, எத்தனை நாள் ஆகிவிட்டது உன்னுடன் சாப்பாடு சாப்பிட்டு. நன்றாக சாப்பிடு. மாமா, இது உங்கள் வீடு மாதிரி, நன்றாக சாப்பிடுங்கள். சாப்பிட்டு கொண்டு, ஆஹா, கறிக்குழம்பு மிகவும் சுவையாக உள்ளது, காய்கறி பொரியல் அற்புதம், பாயாசம் சுவையோ சுவை. மனோகர், நன்றாக சாப்பிடு, வயிறு பிடிக்க சாப்பிடணும், சரியா? சரி. மாமா, எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. டேய் மனோகர், இன்னைக்கு தாண்டா நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கேன். நீ மறக்காம அடிக்கடி வீட்டுக்கு வா. மிகவும் மகிழ்ச்சி அண்ணி. அண்ணே, நீங்கள் நீங்களும் ஒரு நாள் அண்ணி மகள் எல்லோரையும் எங்கள் வீட்டிற்கு அழைத்து வாங்க. உங்களின் மேலான உபசரிப்புக்கு நன்றி அண்ணே. டேய், நன்றி எல்லாம் கூறுதல் நல்லது அல்ல. வீட்டிற்கு வந்த விருந்தினரை உபசரித்து உணவு கொடுப்பது என் கடமை, புரியுதா? இப்பத்தாண்டா என் மனம் நிம்மதியாக இருக்கு. வாழ்வை வாழ்ந்ததற்கான அர்த்தமே புரிகிறது என்று வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை உபசரிக்க பண்புகளை பற்றி இதில் கூறப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.